Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் chicken லெக் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம chicken வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த கடையிலே கேட்டால் கொடுப்பாங்க. கால் இது மேபி ஒரு ஒன் ருபி இருக்கும், ஒரு கால் ஒன் ருபின்னு தான் கொடுப்பாங்க. இந்த கால் வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் இப்போ வாங்கிட்டு வந்த கால் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிடணும். நீங்கள் ஒரு பத்து கால் இல்லை இருபது கால் வாங்கிட்டு வந்தாலே போதும். இந்த காலில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நம்ம கறி சாப்பிட்றத விட இந்த கால் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ மொத்த கால் நாங்கள் வந்து ஒரு இருபது கால் வாங்கிட்டு வந்தோம். இருபது காலும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணணும். நம்ம உடனே வாஷ் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த சுடு தண்ணியில் அது ஊறி இருக்கட்டும். இதுக்கு கொஞ்சமாக என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்து, ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து கறி வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் சாகணும்னு சொல்லிட்டு மஞ்சள்தூள் ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் கோழி காலுக்கும் நீங்கள் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் அதை அப்படியே வச்சுருங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஆல்ரெடி நம்ம chicken கபாப் போடுறதுக்கு ஒரு மசாலா சொல்லியிருந்தேன், பாய் வீட்டு மசாலா. அதே மசாலா தான் இந்த லெக் வறுவலுக்கும் ஆட் பண்ணுறேன். அதோட ஒரு எக்கு உடச்சி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த ஊற வச்சுருந்தேன் பார்த்திங்களா சுடு தண்ணியில், அந்த லெக் எல்லாம் பிரித்து இது மாதிரி எடுத்துக்கிட்டோம். மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் எடுத்துடணும். உள்ளே இருக்குது பார்த்திங்களா, இது மாதிரி இந்த லெக்கோட ஒயிட் ஸ்கின் தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் உரித்து எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறீங்க. எடுத்த மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாய் வீட்டு மசாலா, chicken கபாப் மசாலாவும், அது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் ஒரு முட்டை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு அந்த மசாலாலே இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறோன்னா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். அந்த மசாலாவோட தண்ணியெலாம் ஆட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நம்ம முட்டை போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவர் கூட வைக்கலாம். உங்களுக்கு அந்த மசாலா எல்லாம் ஊறி வரணும் அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் வைங்க. இல்லை கொஞ்சம் ஊறி இருந்தாலே போதுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணிங்கன்னா இது மாதிரி எண்ணெயில் ஒரு ஒரு பீஸாக போட்டு எடுத்திங்கனாவே லெக் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. லெக் பீஸை விட chicken லெக் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதும் கூட. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு பத்து பீஸ் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு பத்து பீஸ் போட்டிருக்கேன். இதை போட்டு எடுக்கிறதுக்கு ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் லோ ஃப்ளேம்லலாம் வச்சு எடுக்க வேணாம், ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். ஃபுல்லாக வந்து எலும்புங்க தான் இருக்கும். ஸோ எந்த இதுவும் இல்லாமல் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலாக எனக்கு இது மாதிரி லெக் வறுவல் கிடச்சிருச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நன்றி, வணக்கம்.